வணக்கம் மக்களே. காமெடி கலந்து ஒரு த்ரில்லர் படம் வர்றது ரொம்ப ரேர் தான். அப்படி மராத்தியில் 2023 வந்த படம் தான் Vaalvi. இந்த படத்தோட விமர்சனத்தை இப்போ பார்த்துடலாம். படத்தோட கதை என்ன அப்படின்னா, கொஞ்சம் மனநிலை சரியில்லாத குழந்தை பெற்றுக்க முடியாத தன்னோட பொண்டாட்டியை கொலை செய்கிறதுக்காக திட்டம் போடுறாரு ஹீரோ. அதுக்கு உடந்தையாக பல் டாக்டர்னோட அவரோட கள்ளக்காதலியும் இருக்காங்க. இவங்க போடுற திட்டம் எக்ஸிக்யூட் பண்ணுறப்போ அதுலேருந்து கொஞ்சம் விலகி அந்த கொலையுமே பண்ணிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவங்களே எதிர்பார்க்காத மாதிரி பல மெயின் சம்பவங்கள் இருக்குது. அதெல்லாம் என்ன, இவங்க அந்த கொலையை பண்ணிட்டு மறைக்கிறதுக்காக அவங்க பண்ணுற நடவடிக்கையிலிருந்து அந்த கொலையை மறைச்சாங்களா இல்லை அதுலேருந்து தப்பிச்சாங்களா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதைக்களமே. ஹீரோ, அவரோட ஒய்ஃபு, கள்ளக்காதலியான பல் டாக்டரு, ஒய்ஃபுக்கு வர்ற சைக்காரட்டிஸ்ட் டாக்டரு, இவங்க 4 பேர் தான் படத்தில் முக்கியமான கேரக்டரில் வர்றாங்க. 4 பேருமே அட்டகாசமாக நடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒய்ஃப் தவிர மற்ற 3 பேருக்குமே ஹியூமர் பக்காவாக செட் ஆகிருந்தது. ஒய்ஃபு பணமாகவே நடிச்சிருந்தாலும் அதுலேயும் அவங்க அதகலம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக சேரில் உட்காந்துற மாதிரி ஒரு சீன் வரும். அதில் அவங்க கொடுக்குற ஒரு ஜெர்க் இருக்குல்ல, அது வந்து செம்ம கலகலப்பாக இருக்கும் படத்தோட பார்க்குறப்ப. இவங்களை தாண்டி படத்தில் நடிச்சிருக்க மற்ற எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த வேலையை பக்காவாக பண்ணிட்டு போயிருக்காங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாவே இருந்தது.